ரமலான் மாதத்தின் சிறப்புகள் பற்றிய ஹதீதுகளை இன்ஷா அல்லாஹ் சொல்லியிருக்கிறேன். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகிறது, ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது ஹதீஸ் இந்த தொகுப்பிலே. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலான் மாதத்தின் இந்த முதல் இரவிலே ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது, ஜின்களில் மிகவும் அட்டகாசம் செய்யக்கூடிய ஜின்களுக்கும் விலங்கிடப்படுகிறது, நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகிறது. அந்த நரகத்திலே உள்ள எந்த வாசலும் திறக்கப்பட மாட்டாது. சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, அதிலிருந்து எந்த வாசலும் மூடப்பட மாட்டாது. ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார், நல்லவைகளை தேடக்கூடியவர்களே, நல் அமல்களை நல்ல செயல்களை தேடக்கூடியவர்களே, அக்பில் முன்வாருங்கள், வயா அபாகிய ஷர், தவறுகளை செய்ய வேண்டும் என்று தேடக்கூடியவர்களே, அதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நரகத்திலிருந்து பலரை விடுதலை செய்கிறான் என்கிற செய்தியை இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் சுனனு திர்மிதியிலே பதிவு செய்கிறார்கள். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்துக்குரிய சிறப்பாக எந்த சொர்க்கத்தின் வாசலும் மூடப்படாது, எந்த நரகத்தின் வாசல்களும் திறந்திருக்காது என்று இந்த மாதத்திற்கு அல்லாஹ் சிறப்பளிக்கிறார். உண்மையில் திறக்கப்பட்டிருக்கிறது சொர்க்கத்தின் வாசல்கள், நரகத்தின் வாசல்கள் உண்மையில் மூடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஒரு செயல் என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம். அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள், நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றதென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தான்கள் எங்களை கெடுக்கக்கூடிய வாசல்களை மூடிவிடுகிறான் என்ற அர்த்தமும், சுவர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றதென்றால் நல்ல அமல்களை செய்யக்கூடிய வழிகளை எல்லாம் அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நம்ம நாம் அமல் செய்ய வேண்டும் என்று நமக்கு தௌஃபீக் செய்கிறான். ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகிறது, ஷைத்தானின் தலைவனுக்கு விலங்கிடப்படுகிறது என்று சொல்லப்பட்ட செய்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்த மாதத்திலே அப்படி அந்த ஷைத்தான்களுடைய தீங்குகளை குறைத்து எங்களுக்கு அமல் செய்வதற்கு அல்லாஹ் வாய்ப்பளிக்கிறான். ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார், ஒரு மலக்கு, நன்மைகளை செய்யக்கூடியவர்களே வாங்க, அதுக்குரிய மாதம் வந்துவிட்டது. மற்ற காலங்களிலும் செய்ய வேண்டும் நன்மைகளை இந்த மாதத்தில் அதிகம் செய்ய வேண்டும் என்று ஒரு மலக்கு அழைக்கிறார் அழைக்கிறார். தவறுகளை செய்யக்கூடியவர்களே, நீங்க தவறுகளை விட்டுடுங்க, எல்லா காலத்திலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, இந்த காலத்துல விட்டுடுங்க என்று இந்த மாதத்துக்குரிய சிறப்புகள் இப்படி சொல்லப்படுகிறது. இந்த மலக்கு அழைக்கக்கூடிய சத்தத்தை நான் கேட்கவில்லை, நீங்க கேட்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்த வகையை வைத்து நமக்கு சொன்னாங்க. அந்த வகை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக இப்படி ஒரு அழைப்பும் நடக்கிறது என்ற செய்தியை நம்முடைய காதுக்கு அல்லாஹ் கேட்க வைத்திருக்கிறார். இந்த அழைப்பை நாம் ஏற்றுக்கொள்வோம். நல்லதுக்காக நம்மை ஒதுக்கி நல்ல அமல்கள் செய்வதற்கு அதிக ஆர்வத்தை நாம் காட்டுவோம். தவறுகளை முற்றாக விட்டு விடுவோம். எல்லா காலங்களில் விடணும், இந்த காலத்தில் அதை விட்டு அதை நாம் பழகிக்கொள்ள வேண்டும் விடுவதற்கு. அதே போல இந்த மாதத்தை அல்லாஹ் எப்படி சிறப்பிக்கின்றான் என்றால், ஒவ்வொரு இரவும் இந்த ரமதான் மாதத்திலே நரகத்திலிருந்து அல்லாஹு தாலா நரகவாதிகளை மூமீன்களாக மரணித்து நரகவாதி நரகவா நரகத்தில் இருக்கிறார்களே அவர்களை எல்லாம் விடுதலை செய்கிறான். எத்தனை சிறப்பு இந்த மாதத்தை கண்டு பாருங்க. அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த மாதத்திலே இப்படிப்பட்ட சிறப்புகளை பெறுவதற்கு நல்ல அமல்கள் செய்ய, தவறுகளை விட்டு நம்மை ஒதுக்கி நம்மை பாதுகாத்துக் கொள்ள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக.